நாம் நெறிப்படுத்தி தொடர்ந்து அந்த போராட்ட வெப்பம் குறையாமல் அப்படியே அடைகாத்து வந்திருந்து இன்றைக்கு நாற்பத்தி மூணு நாட்களை கடந்திருக்கிறது. நம்முடைய அரங்கத்திற்கு, மேடைக்கு அனைத்து கருத்தியல் ரீதிய ரீதியாக, கொள்கை ரீதியாக தொழிற்சங்க உணர்வோடு நம் களத்திற்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்தும் தொடர்ந்தும் நம்மோடும் இருக்கின்ற தலைவர்களை நாம் வணங்கி மகிழ்கிறோம். இன்றைய நாற்பத்தி மூணு நாலாவதுடைய காத்திருப்பு போராட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ராஜசேகர் அவர்களே, எனக்கு முன்னர் மிக சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் மகாலிங்கம் அவர்களே, அவர் ஆற்றிய உரைகள் எல்லாம் இந்த களத்தில் இருந்துதான் பார்க்க முடிகிறது. என்னை பொறுத்தவரை இம்மூன்று ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக அவர் பேச தொடங்குகிறார். அவர் எனக்கு பேசிய பழக்கம் இல்லை. நான் தமிழகம் முழுக்க போராட்டம் நடக்கின்ற போது எனக்கு ஒரு மாவட்டத்தை போட்டு அங்கே தான் பேசினேன். அதிலிருந்து பேசி பழக்கமில்லை என்று சொன்னவர் இந்த போராட்ட களத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராளியாகவும் தன்னுடைய நிலையை அப்படியே அரசுக்கும் நிர்வாகத்திற்கும் தோலுரித்து காட்டுகிற அளவிற்கு இன்றைக்கு பேசினார். அன்பு சகோதரர் மகாலிங்கம் அவர்களே, சகோதரர் தொடர்ந்து இந்த அரங்கத்தில் பேச வருகின்ற அழகேசன் அவர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றி சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் முருகவேல் அவர்களே, அன்பு சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே மருத்துவத்துறை எப்படி இருக்கிறது, மருத்துவத்துறை எப்படி இருக்க வேண்டும், அந்த மருத்துவத்துறை ஏன் இப்படி இறங்கி இருக்கிறது என்றெல்லாம் பேசினார்கள். இவையெல்லாம் இன்றைக்கு ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து கூட்டங்கள் குறைவாக இருப்பதில்லை, கொள்கை முழக்கத்தோடு இன்றைக்கு நாம் மாபெரும் போராளிகள் நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு நம்மை கொண்டு வருகின்ற அன்பு சகோதரர் மதியழகன் அவர்களே, சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, இன்னும் நார் சேகர் அவர்களே, நிறைய அண்ணார்கள் எல்லாம் இன்றைக்கு உரையாற்றியிருக்கிறார்கள். அம்மா பற்றி கூட சொன்னார்கள். இந்த அளவுக்கு ஒரு உருக்கமாக நிலையை சொன்னார்கள். இந்த போராட்ட களத்தில் நேற்று நாங்கள் இதில் என்னவென்றால், இந்த போராட்டம் தொடங்கியதிலிருந்து நாம் பேச வருகின்ற முழக்கங்களாம் இன்றைக்கு திசை மாறி இந்த போராட்ட களமானது ஒரு நல்ல ஒரு கருத்தியலையும் பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சியும் மையப்படுத்தி நிற்கிறது. இதற்கு முன்பெல்லாம் கோரிக்கை, நமக்கான கோரிக்கைகளை தான் வைத்து நாம் போராடிய நாம் இந்த போராட்டக்களம் என்பது குறிப்பாக எனக்கு முன்னர் பேசிய பாலகிருஷ்ணன், அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம், இவர்களெல்லாம் குறிப்பாக கோவிந்தராஜ் அடி அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பார். இந்த போராட்ட களமானது மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கான தீயை நாம் மூட்டியிருக்கிறோம். பல்கலைக்கழகம் இருந்தால்தான் நாம் வாழ முடியும், பல்கலைக்கழக வளர்ச்சி தான் நம்முடைய வளர்ச்சி என்று அடிக்கடி நாம் இந்த போராட்ட களத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு நிலை மாறி எப்படி இருந்த பல்கலைக்கழகம் இன்றைக்கு தேர்வு எழுதி மாணவ மாணவிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் எப்படியெல்லாம் பல்கலைக்கழகம் இருக்கும் என்று பேசினார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் இந்த போராட்டத்தை கொண்டு சென்றிருக்கின்றோம். நேற்றைக்கு நாங்கள் சென்னைக்கு சென்றிருந்த சென்றிருந்த போது அங்கிருந்து எங்களுக்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப்பில் இன்றைக்கு யார் யார் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே பார்த்தோம் நாங்கள். அதில் மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்கிறது. இதை நான் வருத்தத்தோடு சொல்லவில்லை. தொழிற்சங்க அந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய தொழிலாளர்களுக்காகவும் பணியாற்றின ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும் நாம் பணி செய்கிறோம் என்று சங்கங்களை துவக்கி அந்த சங்கங்களுக்காக நாங்கள் பல்கலைக்கழகத்தில் போட்டி போட இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற சகோதரர்களுக்கும் தான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஓய்வு பெற்ற பிறகு பல்கலைக்கழக நலன் கருதி இன்றைக்கு ஒரு அங்கங்கே சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டமைப்பாக உருவாகி இருக்கிறோம். இது இரண்டாயிரத்தி இன்றைக்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆக எண்ணுகிறேன். இது துவக்கி இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் எண்ணுகிறேன். ஆனால் என்றைக்கு பணியில் வந்தீர்களோ அன்றிலிருந்து பல்கலைக்கழகத்தில் பணி செய்து பல்கலைக்கழகத்துடைய மாபெரும் மிகப்பெரும் சங்கமாக இருந்த ஊழியர் சங்கத்தில் நிர்வகித்து ஊழியர் சங்கத்திலும் பணி வகித்து பதவி வகித்து இன்னும் பிற பல சங்கங்கள் எல்லாம் நான் சங்கங்களை துவக்கி இருக்கிறோம். அது மாதிரி பல சங்கங்களையும் உருவாக்கி இருந்த அந்த சங்க சங்கவாதிகள் எல்லாம் அவர்களுக்காகத்தான் இந்த குரலை ஒலிக்கிறேன்.
தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, தொடர்ந்து ஆட்சி செய்கின்ற இருவரும் அரசியல் கட்சிகள் திமுக அதிமுக என்கின்ற இருவரும் ஆட்சிகள் தான் தமிழகத்தை ஆண்டு வருகின்றன. ஆனால் அவர்கள் கொள்கை, அவருடைய கருத்தியலாக கட்சிகளுக்குள்ள அவர்களுக்கு ஐடியாலஜி என்பது கருத்தில் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் பொதுவாக அவர்கள் வைப்பதெல்லாம் தமிழகத்துடைய வளர்ச்சி, தமிழகத்துடைய தமிழினத்துடைய வளர்ச்சி, இந்த தமிழாக இந்தியாவில் தமிழகம் எப்படி வளர வேண்டும் என்பதற்கான அதற்கான முயற்சி, அந்த கட்டமைப்புகளை கொண்டுதான் வருவார்கள். இருவரும் கட்சிகளுக்கும் அந்த ஐடியாலஜி கருத்து என்பது வேறுபட்டிருக்கும். ஆனால் அவருடைய நோக்கம் எல்லாம் என்னுடைய ஆட்சியில் இதை சாதித்தேன். இன்றைக்கு பேட்டி டிபேட்ல பார்க்கலாம், என்னுடைய ஆட்சியில் ஊழியர்கள் பயன்பெற்றார்கள், என்னுடைய ஆட்சியில் கிராமங்கள் வளர்ந்தது, என்னுடைய ஆட்சியில் தொழிற்சங்கங்கள் பெருகின, என்னுடைய ஆட்சியில் கல்லூரிகள் பெருகியது, என்னுடைய ஆட்சியில் மருத்துவமனை பெருகிறது என்று இருவரும் கட்சிகளும் இன்றைக்கு போட்டி போடுகிறார்கள். அது கருத்து ஐடியாலஜி கருத்தியலாக அவங்களுக்குள்ளே முரண்பாடு இருக்கலாம். ஆனால் பல்வேறு ஆனால் தமிழக அரசு என்பது தான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்தோம் என்று போட்டி இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சங்கங்களை பொறுப்பேற்று சங்கங்களை பொறுப்பு வந்த நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரையாக சொல்கிறேன். எங்களுக்கு நாங்கள் பணி ஓய்வு பெற்ற பிறகு பல்கலைக்கழகத்தினுடைய சங்கங்களுடைய அந்த ஓய்வு பெற்ற சங்கங்களுடைய சங்கங்களிலிருந்து நாங்கள் இது நானே இரண்டு முறை பேசியிருக்கிறேன். அங்க பேசுகின்ற போது கூட மதியழகன் சார் ஒரு முறை பேசி வெளியில் வந்து அவருக்கும் அங்கே, ஆனால் அவர் பேச தெரியாது, ஆனால் சற்று ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார் என்பது நான் பிறகு சொன்னார்கள். நானும் பேசுகின்ற போது உள்ளே நுழைந்து, நீங்கள் சங்கத்தை கூட்டுகிறீர்கள், ஓய்வூதியருக்காக செய்வதாக சொல்கிறீர்கள், நானும் இது மூன்றாம் ஆண்டு பேசுகிறேன், என்ன செய்தீர்கள் தெரியவில்லை. ஆகவே நீங்கள் இந்த போராட்ட இந்த களத்தை நீங்கள் இந்த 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 களத்திலிருந்து மாறி நம்முடைய கோரிக்கையில் கொண்டு வந்து வெளி உலகத்துக்கு தெரிவிக்கின்ற களத்திலிருந்து போராடுவதற்கு வர வேண்டும், போராடுவதற்கு வர வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் அப்படி வரவில்லை என்றால் என்னால் முடிந்த வரையில் நான் போராடுகிறேன், நான் தெருவில் உட்கார்கிறேன், எனக்கு ஒரு நீங்கள் ஒரு பத்து பேரை அனுப்புங்கள், ஆதரவு தருங்கள் என்று சொல்லி மிக கடுமையாக பேசுவார். மதியம் அப்படிதான் பேசுவதாக என்னுடைய அடி ரெண்டு ரெண்டு பேருக்கும் இந்த அதாவது ஒரு கருத்தியலை எப்படி ஒருங்கிணைக்க என்பது, அந்த ஐடியாலஜி கருத்தியல் எப்படி எங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு உணர்வு கருத்து சொல்ல வந்தாங்க. அவரும் அந்த கருத்து சொல்வாரு. ஆனால் அந்த சங்கத்தில் இருக்கின்ற அந்த சார்களெல்லாம் குறிப்பாக பக்ரி சார், இளங்கோ சார், இன்னொரு பக்ரி சார், மகேந்திர சார் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சங்கத்தை நிர்வாகம் பண்ணுவாங்க. அவங்க வந்து நீங்க எல்லாம் போறீங்கும் போது நீங்க எல்லாம் சீனியர் பர்சன், சீனியர் சிட்டிசன், ஏதாச்சும் ஆயிட்டா என்ன ஆகுது, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதனால கொஞ்சம் எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு, அதான் கருத்து முரண்பாடு இருக்கும்போது நாங்களும் அதை சொல்லி சொல்லி பார்த்து இது நடக்காத பொருள் வந்துட்டோம். ஆனால் தற்போது நாம் இங்கே இந்த பூமா கோயில் அரங்கத்தில் போராட்ட களத்தை வலுப்படுத்தி இன்றைக்கு நாம் இங்கே நின்று போராடுகிறோம். நாங்கள் யாரெல்லாம் அந்த எங்களுடைய கருத்து ஒற்றுமை அங்கே இல்லையோ இங்கு நாங்கள் வந்து இன்றைக்கு போராடுகிறோம். அதே நேரத்துக்கு நான் புகைப்படத்தை அந்த போட்டோவில் பார்க்கிறேன். எந்த நாங்கள் எப்படியெல்லாம் போராடினோமோ அந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அவர்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக சங்கங்களுடைய ஒற்று ஒற்றுமைக்கும் ஊழியர்களுடைய பாதுகாப்பிற்கும் ஓய்வு பெற்றவருடைய பாதுகாப்பிற்கும் தேவை, இந்த போராட்டம் தேவை என்று சொல்லி நேற்றைக்கு பேராசிரியர் இளங்கோ, சங்க பேராசிரியர் பக்ரி,
அவங்க கூட்டத்தை ஆதரவு தெரிவிக்கவில்லை சார். இங்கே இருக்கவங்கள்ட்ட வந்து கேஸ் போடுறதுக்கு ஃபார்ம் அவங்க அதுதான் அதுக்கு தான் வந்தாங்க.
அதான் இருக்கலாம் இருக்கலாம்
அது ஆதரவு தெரிவிக்க வரல அவங்க. அவங்க இதாக தான்.
அப்படி அப்படி இருக்கட்டும், நாங்கள் வந்திருக்கிறார்கள். இதை நாங்கள் இப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் இந்த நாங்கள் போராடுகிறோம். இந்த போராட்டம் எதற்காக என்பதை இருக்கின்ற சங்கத்திற்கு நீங்கள் எங்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பரவாயில்லை, இது எந்த கொள்கைக்காக எதற்காக போராடுகிறது என்பதை இருந்த சங்க நிர்வாகிகள் உணரவில்லை என்பதைத்தான் சொல்லிக்கொள்ள கடப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த தகை தக்க வைத்துக் கொண்டிருப்பதால், இந்த போராட்ட களத்தை நாங்கள் வலுப்பெற்றுக் கொண்டிருப்பதால் இன்றைக்கு அனைத்து தரப்பிலும் இன்றைக்கு நாங்கள் அங்கிருந்து வெளிவந்த பிறகு இங்கு போராட்ட களத்தில் வந்த பிறகு இது தமிழகம் முழுக்க அனைத்து அரசியல் கட்சி முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிலை. இதை அப்படியே விட்டுவிட்டால் முடியாது, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற நிலை தமிழகத்தினுடைய தலைமைச் செயலகம் வள்ளிக்கும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கோரிக்கை தலைமை செயலகம் முழுக்க ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் நேற்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அதுதான் சொல்கிறோம், இருந்த சங்க நிர்வாகிகளை விட அந்த உணர்வோடு இன்றைக்கு நாங்கள் வருகிறோம். அந்த சங்க உணர்வு ஏன் இல்லை என்றுதான் எங்கள் மீது வருத்தம் இருக்கலாம். ஆனால் எந்த நோக்கத்திற்காக போராடுகிறார்கள்? நாளைக்கு நீங்களும் ஓய்வு பெறலாம், உங்களுக்கும் அந்த பயன் வர வேண்டும். உங்களுக்கு உண்மையாக பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி பல்கலைக்கழகத்தில் சங்கங்களை கட்டி பல்கலைக்கழக ஆட்சியிற்கு நாம் பல்கலைக்கழகம் இன்னும் கீழே போனால் என்ன ஆகும் என்று என்று உணர வேண்டும். அந்த உணர்வை சகோதரர் மகாலிங்கம் அவர்கள் தற்போது எடுத்து சொன்னார்கள். அவர் சாதாரண கடைகளை ஊழியர்தான், அவர் சாதாரண கடைகளை ஊழியர்தான். எப்படி சொன்னார்கள் அதைத்தான் சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அந்த நிலையிலே நாம் இன்றைக்கு போராடி வருகிறோம். நேற்றைய நிலையில் நாங்கள் எத்த எவ்வளவு சிரமப்பட்டோம், எவ்வளவு மன உளைச்சல் அடைஞ்சோம், எவ்வளவு மன உளைச்சல் இருந்தது என்பதை சகோதரர் மதியழகன் அவரை கண் கலங்கினார். அதற்கெல்லாம் தயங்கவில்லை, சற்று தயங்கினார். நான் பயந்த சுப்பிரமணியன் சொன்னார், இதற்கெல்லாம் தயங்காதீங்க, நாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டால், நமக்கு எவ்வளவு இடர்பாடு ஏற்பட்டால் கூட நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை, நாம் ஏதோ தனிப்பட்ட மதியழகன், பைண்டர் சுப்பிரமணியன், காமராஜர் நீதியோடு எனக்காக அல்ல, பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பல்கலைக்கழகத்தை பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் இருக்கிற நம்ம எதிர்பார்த்திருக்கிறார்கள், நமக்காக இருக்கிறார்கள். அதற்காக நாம் தைரியமாக துணிச்சா இருக்க வேண்டும். எத்தனை இழப்புகள் நமக்கு ஏற்படலாம், ஆனால் நம்முடைய கொள்கை, நம்முடைய நோக்கம் இழப்பு ஏற்பட அளவுக்கு அதை கட்டிக்கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முயற்சி நீங்கள் தயவு செய்து விடக்கூடாது, தொடர வேண்டும் என்று உந்துதலாக இருந்து பயணத்தை மீண்டும் தொடர்கிறோம். இந்த இடப்பட்டது எவ்வளவு புண் தெரியுமா, எவ்வளவு கஷ்டங்கள் தெரியுமா, அதையெல்லாம் சொல்லிக் கொள்ள மாட்டாது. அப்படிப்பட்ட இதே தனிப்பட்ட முறையை ஏன் எங்களுக்கு விட்டுட்டாங்க போய் என்ன செய்ய போறீங்க? இருந்தும் அடிக்கடி சொல்வது, பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள், பல்லாயிரக்கணக்கான எத்தனை பேரோட வாழ்க்கை இன்றைக்கு நம் கையில் இருக்கிற சகோதரர்களே. நாம் தொய்வு தொய்விடக்கூடாது. நமக்கு எவ்வளவு இழப்பீடு ஏற்பட்டாலும் சொல்ல வேகமா பண்ணுவோம். நீ போயிட்டு இருக்க எங்கேயாச்சும் கொண்டு வண்டி கிண்டி அடி செத்துட்டோம்னாக்கா கதை காலியா வரும். அம்மா கதை காலி நம்மளுக்கு. நாம போயிட்டோம்னாக்கா இனி அதோட புரிஞ்சது அவ்வளவுதான். நிர்வாகத்து சந்தோஷமா இருக்கும், எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம். நம்மையும் பாதுகாக்கின்ற அளவுக்கு மிக பாதுகாக்க போக வேண்டும் என்று நாங்கள் இந்த பயணத்தை தொடங்கி அடுத்ததாக சென்னைக்கு சென்றோம். அமைச்சர்களை சந்தித்தோம். எந்த அளவுக்கு எங்களுடைய அழுத்தத்தை கொடுத்தோம் கொடுத்தோம். மணிக்கணக்கில் காத்திருந்தோம், மணிக்கணக்கில் காத்திருந்தோம். இருந்தாலும் எங்களுக்கான வரவேற்பை அவர்கள் உணர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வை புரிந்து கொண்டோம். அங்கேயும் சந்தித்தோம், குடித்து பேசியிருக்கிறோம். அதைவிட முக்கியமாக நமக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் திருமா அவர்களை சந்திப்பதற்கு சென்றோம். இதில் எனக்கு ஒரு மிக பிடித்தமான ஒரு இங்கே பதிவு செய்ய வருத்தமில்லை சார். மதியம் சார்ட்ட நான் பார்த்த உறுதி இருக்கிறது.
இவர்களெல்லாம் மற்ற கூட இருக்கிறது. கூடுதலாக சார் போல சார் காத்திருந்தா சார், அந்த ஒரு உணர்வு, அது எதையும் செய்ய வேண்டும், காத்திருந்தா பரவாயில்லை, முயற்சிக்க வேண்டும், முயற்சி தான் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் தடுங்களா போய்விட்டோம். போய் காத்திருந்தோம். அவருக்கு ஏகப்பட்ட பணி சுமைகள் இருந்தாலும் கூட எங்களை சந்தித்து பேசினார். அவர் கேட்டார். அதுதான் இன்னொன்று மிக முக்கியமானது. தொழிற்சங்கவாதிகளுக்கெல்லாம் சங்கவாதிகளுக்கெல்லாம் வேண்டிக் கொள்வதுதான். அவர் கேட்டார் எங்கள்கிட்ட, என்ன கேட்டார் தெரியுமா? இன்னுமா நடத்திட்டு இருக்கீங்க, எவ்வளவு பெரிய ஓய்வு பெற்ற நாம், ஓய்வு பெற்ற நாட்களின் நிலைமை என்ன ஆகும் என்று முதலில் சொன்னவர், இன்னும் முடியலையா, இன்னும் முடியலையா, ஐயோ இன்னுமா உட்கார்ந்துருக்கேன். அந்த கேட்ட தருணம் பார்த்து இவருக்கு வேற வந்துச்சு. இவருக்கு அப்படியே வேறெல்லாம் வழி அப்படியே இருக்கு. மேடம் இவ்வளவு உணர்வுபூர்வமா பேசுறாருன்னு இவருக்கு ஒண்ணே சொல்ல முடியல. பைசாக்கு அப்படியே வழி அப்படியே இருக்கு. அடுத்த கட்ட சொல்ல இருங்க பின்ன நீங்க இப்போ இருங்க நீங்க இன்னும் சொல்லிட்டாரு. அவர் மனசுல ஏதோ சொல்றாரு, நாங்க ஏதோ சாதாரண விஷயம் அதை இருங்கன்னு சொல்லிட்டாரு. உட்காந்தோம். நான் உட்காந்துருக்கு இருந்துட்டே இருக்கோம். என்னடா இருந்துட்டே இருக்கோம்னா பயந்துருக்கே அவருக்கு துறை சார்ல என்னடா இருக்கு சொல்ற ஒண்ணுமே புரியலையே, அவருக்கு ஏதோ பொருளா இருக்க, என்னடா இது இருக்குன்னு சொல்றாரு, நேரம் ஓடிட்டு இருக்கு. திரும்பவும் நாங்க முடிவு பயணிக்கும் போது சொன்னாரு, நீங்க என் கூட வாங்கன்ட்டாரு, என் கூட வாங்கன்ட்டாரு. இது வாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா வாரங்கிறது பெரிய விஷயம். அவர் கூட போட்டு எனக்கு அவர் போய் தெரியும். அவர் பெரும்பாலும் போயிட்டு பயணம் எவ்வளவு பிரச்சனை வரமாட்ட பாத்துக்கு நான் போங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசுன்னு சொல்லி போறேன், நான் பார்த்து போங்கன்னு சொல்றாரு. வாங்கன்ட்டாரு. வாங்க சாருங்கிறேன், ஒரு முடியல டயர்டு வருது. ஆனா மதி சார் போங்க சாருங்கிற பயணிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப காலையிலிருந்து அவங்களுக்கு நாங்கள் அது தொடரவில்லை. என்ன சொல்லிட்டு போனாருனாக்கா, நான் கோவி சைனா பார்க்க போறேன்ட்டாரு. நான் சொன்னார்ல, கேட்டார்ல, இவர் பார்த்தாரு, இன்னும் முடியல, இப்படி உட்காந்துருக்கீங்க, முடிக்க இல்லையா? ஏன்னா சொல்லி முடிக்க சொல்லி ஏற்கனவே தகவல் சென்று விட்டது, அறிவித்து விட்டார், அரசுக்கு தெரிவித்து விட்டார். அது இப்ப சொல்ல பதிவில்லை விரும்பல, அரசுக்கு பதிவிட்டு விட்டார், ஆனால் முடியவில்லையா என்று கேட்கிறார். சரி சொல்லிட்டு பிறகு சரி நாம முடிச்சுட்டு வர பிறகு சார் சொன்னாரு, ஆனா நீங்க பார்த்து வந்துட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னாலும் தெரியல, சொல்ல சொல்லிட்டாரு. பயணத்து வந்த பிறகு பாதி வழியில எங்களுக்காக போன் வருது, நீங்க போயிட்டீங்களாங்கிறாரு. அவர் நேராக அமைச்சரிடத்தில் சென்று அங்கே பேசி இருக்கார். பேசி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேசியிருக்கிறார். அதை சொல்லும் போது அங்க பேசினாலே என்ன ஆகுது? அப்புறம் நம்முடைய கோரிக்கை தலைமைச் செயலகத்தில் அனைவரும் மையத்திலும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிறைவேறுகிறதா நிறைவேறல என்ன விஷயம், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்முடைய நியாயமான கோரிக்கை என்று அங்கே பதிவு செய்யப்பட்டு விட்டு அங்கே நமக்கான சந்தித்து உழைப்பதற்கான நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கான முயற்சி நடக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட முயற்சியோடு நேற்று நாங்கள் இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். இது ஏன் சொல்லுகிறேன் சொன்னால், நாம் இதுவும் தொடர்ந்து இதை தக்க வைப்பதால் தான் இன்றைக்கு நாம் இந்த உச்சநிலையை அடைந்திருக்கிறோம். இதை நாம் இன்றைக்கு ஏதோ ஒரு ஐம்பது பேர் தான் என்று ஒரு பல்லாயிரக்கணக்கான பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுபவர்களுக்கும் அதற்குமான கோரிக்கை வென்றெடுப்பதற்கான பயணம் தொடர்கிறது. மீண்டும் எங்கள் நம்முடைய பயணம் தொடரும். நிச்சயமாக நாம் வென்றெடுத்து தான் தீர்வோம். வென்றெடுக்க அவர்கிட்ட சொல்லிட்டோம், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நான் போக மாட்டேன் தவிர்த்தோம். அவரு அதுக்கு ஆதரவு தெரிவித்தாரு. போராட்டம் நடக்கிறது வியந்து கேட்டார், நடக்கிறா நடக்குது. அவரு நடக்குன்னு சொல்றாப்பா சொல்றாரு, நடக்கட்டும், உங்களுடைய கோரிக்கை வெல்லுகிற வரையில் போராட்டம் தொடரும் என்கின்ற லட்சியத்தோடு தான் எங்களிடத்தில் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது. ஆக நாமும் நம்முடைய கோரிக்கையை வெல்லுகின்ற வரையில் தொடர்ந்து நாம் அனைவரிடத்திலும் பேசுவோம்.